ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா, நீண்ட நாட்களுக்கு பிறகு தலைவரின் நூற்றி எழுபத்தோராவது படத்தின் அப்டேட்டை கொடுத்துருக்காரு லோகேஷ் கனகராஜை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜெயிலர் படத்தின் பிரம்மாண்டமான வெற்றியை தொடர்ந்து ரஜினி லால் சலாம் என்ற திரைப்படத்தில் நடிச்சிருந்தார். சமீபத்தில் வெளியான இந்த திரைப்படம் விமர்சன ரீதியாகவும் நல்ல வரவேற்பை பெற்றது. வசூல் ரீதியாகவும் வெற்றியை இருந்தாலும் இந்த படம் பெறவில்லை என்றாலும் ஒரு தகவல் வெளிவந்துள்ளது. இதைத் தொடர்ந்து ஜெய்பீம் படத்தை இயக்கிய ஞானவேல் இயக்கியிருக்கும் இயக்கத்தில் ரஜினி வேட்டையன் என்ற படத்தில் நடித்து வராரு. லைக்கா புரொடக்ஷன் தயாரிக்கும் இந்த படத்திற்கு அனிருத் தாங்க இசை அமைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பல பிரபலங்களும் நடிக்கிறாங்கன்னு. இதனை தொடர்ந்து ரஜினி தனது நூற்றி எழுபத்தோராவது படத்தின் கோலிவுட் முன்னணி இயக்குனராக மாறியிருக்கும் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் நடிக்க உள்ளார்னு சொல்லப்படுறாங்க. லோகேஷ் கனகராஜின் திரைக்கதை மற்றும் இயக் ஸ்மோக்கிங் தனித்துவம் மிகுந்த இருக்கும் இருப்பதால் ரஜினி சேரும் படம் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை தரும்னு எதிர்பார்க்கப்படுறாங்க. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தாங்க தயாரிக்க போதுன்னு. லியோ படத்தை முடித்து கொண்டு பின்னர் ரஜினி நடிக்கும் அவரது நூற்றி எழுபத்தோராவது படத்திற்காக கதையை உருவாக்குவதில் லோகேஷ் கனகராஜ் கவனம் செலுத்தி வராங்கன்னு சொல்லப்படுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.